Om Sai Om Sai Om Sai Om Sai Om Sai Om Sai Om Sai.
ஓம் சாய்ராம். கண் திறந்து பாரும் சாயப்பா, கண் திறந்து பாரும் சாயப்பா. அம்மா அப்பா போல பாசம் அனைவருக்கும் தந்த சாயி, அன்பு கொண்டு உனது கண்ணை அனைவருக்கும் காட்டு சாயி. ஆதரவு தந்து எம்மை ஆழ்கடலில் மூழ்கினாலும் அண்டி வந்து காத்து நிற்க அனுதினமும் கண்திறவாய். இன்னல்களை களைவதற்கு இகபரத்தில் சுகத்தை தந்து இனிமையெல்லாம் கூட்டுதற்கு இங்கிதமாய் கண்திறவாய். ஈடு இல்லா சாவடியில் இருந்து கொண்டு ஈசனைப் போல் இன்றும் என்றும் எம்மை எல்லாம் ஈடேற்ற கண்திறவாய். உண்மை பக்தி கொண்டவர்க்கு உவந்து உங்கள் பார்வைப்பட்டு ஊர் சிறக்க வாழ்வதற்கு உடன் இருந்து கண் திறவாய். ஊனமின்றி மனமமைந்து ஊழ்வினைகள் களைவதற்கு உண்மை தெய்வமாக வந்து உவந்தெமக்கு கண் திறவாய். எண்ணங்களை நன்கமைத்து ஏற்றம் கொண்ட வாழ்வமைய எங்கள் சாயி நீங்கள் வந்து எப்பொழுதும் துணையிருந்து எங்கள் சாயி கண்திறவாய். ஏகமான சக்தி ஒன்று ஏழு உலகை ஆளுதென்று எங்கள் சாயி சொன்னதாலே என்றும் நீங்கள் துணை வந்து எங்களுக்காய் கண்திறவாய். ஐயமின்றி எம்மை மாற்றி அழகுடனே அறிவமைத்து ஆதரவு ஆக வந்து அருகிருந்து கண்திறவாய். ஒன்று தெய்வம் என்று சொல்லி ஓதி மந்திரங்கள் சொல்லி ஒருங்கமைந்து உலகக்கெல்லாம் ஒத்திசைந்து கண்திறவாய். ஓங்காரமான சக்தி உலகுக்கு ஆன துவாரகமாயி ஓங்கி நிற்க எங்கள் பக்கம் ஓடி வந்து கண்திறவாய். கண்திறந்து பாருமையா வழித்துணை சாயப்பா, கண்திறந்து பாருமையா, கண்திறந்து பாருமையா, கண்திறந்து பாருமையா. ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.
Om Sai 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 Om Sai.